இதுதான் உலகின் luckiest unlucky man, Frane Selak. ஒரு மழைக்கால நாளில் குரோயேஷியாவில் ஒரு ரயில் தடம் புரண்டு நதிக்குள் விழுந்தது. அந்த பெட்டியில் இருந்த பதினெட்டு பேரில் ஒரே ஒருவன் தான் உயிர் பிழைத்தான், செலக். மற்றவர்கள் உயிரிழந்த இடத்தில் அவர் நீந்தி கரையை அடைந்தார். ஆனா இதுதான் கதையின் ஆரம்பம். ஒரு வருடம் கழித்து தன் அம்மாவை பார்க்க அவர் முதல் முறையாக விமானத்தில் பயணம் செய்தார். ஒரே பிடிவாதமாக சீட்டை கூட மாற்றிக்கொண்டார். பறக்கும் நடுவே திடீரென்று கதவு வெடித்து திறந்துவிட்டது. செலக் நேராக விமானத்திலிருந்து வெளியே தூக்கி எறியப்பட்டார். ஆயிரக்கணக்கான அடி உயரத்திலிருந்து விழுந்த அவர் கீழே இருந்த உலர்ந்த புல்கட்டுகளில் விழுந்து மீண்டார். சில காயங்கள் மட்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுக்கு வந்தபோது அவர் விமானமோ ரயிலோ கிட்டவே போகக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டார். பஸ்ஸில் டுப்ரோவ்னிக் போய்க் கொண்டிருந்தார். அப்பொழுதே பஸ் பாலத்திலிருந்து சறுக்கி நதிக்குள் விழுந்தது. நாலு பேர் மூழ்கி இறந்தார்கள். செலக் மீண்டும் நீந்தி மீது வந்தார். இதுக்கு பிறகே அவர் புரிந்தது, பொது போக்குவரத்து அவருக்கே சாபம் போல. அதனால் தனக்கே ஒரு காரை வாங்கினார். ஆனா விதி நிவாரணம் கொடுக்கல. ஓட்டிக் கொண்டிருந்த போது என்ஜின் வெடித்து முழுக்க தீப்பிடித்தது. மில்லி வினாடிகளில் அவர் தப்பியார். அதுக்கு பிறகு இருபத்தி மூன்று வருடங்கள் கார், பஸ், ரயில் எதையும் பயன்படுத்தல. நடந்து மட்டும் பயணம். அதிசயமாக ஒரு விபத்தும் இல்லை. ஒரு நாள் சாலையில் நடந்து கொண்டிருந்த போது ஒரு பஸ் கட்டுப்பாட்டை இழந்து வந்து மோதியது. மீண்டும் சில காயங்களுடன் உயிர் பிழைத்தார். இது விதியா என்ன தெரியாமல் அவர் ஒரு செகண்ட் ஹேண்ட் காரை வாங்கினார். மலை சாலையில் ஓட்டும் போது கார் சறுக்கி நேராக பள்ளத்தாக்கில் விழுந்தது. அவர் ஒரு பெரிய மரத்தின் கிளைகளில் விழுந்தார். மரம் ஒரு பாதுகாப்பு வலை மாதிரி அவரை தாங்கிக் கொண்டது. கார் நொறுங்கி போனது. செலக் மட்டும் சின்ன சிராய்ப்புகளுடன் மீண்டார். ஆனால் விதியிடம் இன்னொரு சவால் இருந்தது. இந்த முறை நல்லது. எட்டு வருடங்கள் கழித்து அவர் லாட்டரி டிக்கெட் வாங்கி எண்ணூறாயிரம் யூரோ வென்றார். அதே நாளில் தனது ஐந்தாவது திருமணமும் நடந்தது. மரணத்தை ஏழு தடவைகள் வெற்றி கடந்த மனிதர் இரண்டாயிரத்தி பதினாறில் எண்பத்தி ஏழு வயதில் அமைதியாக இறந்தார். சிலர் அவரை உலகின் அதிர்ஷ்டசாலி என்பார்கள், சிலர் சாபமடைத்தவர் என்பார்கள்.